Hi friends, good morning. பாருங்க, இந்த ரோஸ் நல்ல ஒரு வெல்வெட் கலரில் பார்க்கவே நல்லா இருக்குது. பார்க்கவே ஒரு வெல்வெட் டெக்ஸ்சர் இருக்குது. Abracadabra. ஸோ இது கலர் சேஞ்ச் ஆகாது. ஒரு லைட் ரோஸ்லேருந்து ஒரு பிளாக் கலரில் தான் வருது. பாருங்கள், நல்லா நிறைய பூ இருக்குது. சின்ன செடி தான், நிறைய பூ இருக்குது. ஸோ உங்கள் கலெக்ஷன்ஸில் இருந்தால் வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி இதை காமிச்சிருப்பேன் எப்படி கொடை போல் வெட்டணும்னு. வெட்டினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு பூ பூத்துருக்கு. நல்ல ஒரு வெரைட்டி. அது அதே ரோஸ் தான் கிட்டத்தட்ட. இதுக்கு பெரிய சைஸு, 1 இயர் ஆச்சு. பூ வந்து பெருசு பெருசாக விடுது. ஸோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்க்கும் போது இந்த மாதிரி வரும். இன்னொன்று இதே மாதிரி என்கிட்ட இருக்குது. அது டைகர் ரோஸு, கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த ரோஸில் லைட்டாக கலர் சேஞ்சஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதிலே பல வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இந்த ஃபேடே ஆகாது. நீங்கள் கட் பண்ணுற வரைக்கும் இந்த ரோஸ் அப்படியே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கேஎஸ்ஜியில் கொஞ்சம் பிளான்ஸ் வாங்கினேன், டிஏ ரோசஸ்ஸு. அது என்னென்ன பிளான்ஸ் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குது, எல்லாமே டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த சின்ன செடிகளுக்கெல்லாம் நேற்று மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கொக்கோபீட் சீரீஸில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இன்செக்டிசைட் என்ன ஸ்ப்ரே பண்ணேன்னு எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். Thank you friends.